ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முடிஞ்சால் வீடியோக்கு வந்து ஹைப்பும் கொடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜிஆர்டியோட பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக நம்ம இந்த ஆஃபரில் எங்கே ஜுவல்லரி வாங்கினா நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்னென்னு பார்க்கலாம். gold ஜுவல்லரிக்கு வேஸ்டேஜ் மேலே நமக்கு வந்து 20% வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஆஃபர் நமக்கு வந்து 20% சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கேட்டாவே 1 ஆர் 2% கண்டிப்பாக வந்து லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வந்து டைமண்ட் ஜுவல்லரிக்கு என்ன ஆஃபர்னா வேஸ்டேஜ் மேலே 20% வரைக்கும் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வைரம் அண்ட் வந்து அன்கட் டைமண்ட்க்கு இது ரெண்டுத்துக்குமே ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் வந்து என்னைக்குன்னு மென்ஷன் பண்ணலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 18 வரைக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க இந்த ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆஃபரில் எங்கெங்கெல்லாம் ஜுவல்லரி வாங்கினா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வீடியோ எடுத்தப்போ gold ரேட் பார்த்தீங்கன்னா 12,360 ரூபாய். ஸோ 2 சவரன் நீங்கள் வாங்கினீங்கன்னா 1,97,760 ரூபாய் வருது. ஜிஆர்டியில் உங்களுக்கு ஜென்ரல் வேஸ்டேஜே ஹை தான். ஸோ 18%க்கு மேலே தான் வேஸ்டேஜ். ஸோ 18% வேஸ்டேஜ்க்கு நமக்கு 35,596 ரூபாய் வருது. ஸோ இப்போ வந்து பொங்கல் ஆஃபரில் உங்களுக்கு வந்து 20% போட்டிருக்காங்க ஆஃபர். வேஸ்டேஜ் மேலே அரௌண்ட் வந்து 3% அளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி குறைஞ்சா நமக்கு வந்து ஒரு 14% இருக்கும். 14% வேஸ்டேஜ்க்கு பார்த்தீங்கன்னா 27,686 ரூபாய். ஸோ மொத்தமாக 2,25,446 ரூபாய் வருது. ஜிஎஸ்டி 3% போட்டோம்னா 6,763 ரூபாய். 2 சவரன் இந்த ஆஃபரில் நீங்கள் ஜிஆர்டியில் வாங்கினீங்கன்னா 2,32,213 ரூபாய் ஆகும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னா நமக்கு ஒரு 3% வேஸ்டேஜ் குறையுது இல்லையா? ஸோ அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து நமக்கு 7,000 வருது. நீங்கள் நார்மல் டேஸில் போனாலுமே உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அப் டு உங்களுக்கு ஒரு 3-2% வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆஃபரில் உங்களுக்கு லெஸ் பண்ணாலுமே நீங்கள் வந்து பேசி 1 ஆர் 2% இன்னுமே கம்மி பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லலிதா ஜுவல்லரியோடது. ஸோ ஜென்ரல் வேஸ்டேஜ் உங்களுக்கு வந்து கம்மி தான். இப்போ எல்லாத்துக்குமே லோ வேஸ்டேஜஸ் போயிட்டுருக்கு. ஸோ 2 சவரன் வாங்கினீங்கன்னா 1,97,760 ரூபாய். ஸோ ஒரு பால் செயின் நீங்கள் வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து 10% வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ 19,776 ரூபாய் ஆகுது. ஸோ 2,17,536 ரூபாய். ஜிஎஸ்டி 3% போட்டோம்னா 6,526 ரூபாய் ஆகுது. 2 சவரன் நீங்கள் லலிதாவில் வாங்கினீங்கன்னா 2,24,062 ரூபாய் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜாஸ் ஆலுக்காஸோடது. ஸோ நீங்கள் ஜாஸ் ஆலுக்காஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதோட கால்குலேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். 2 சவரன் வாங்கினோன்னா 1,97,760 ரூபாய். ஸோ 18% நீங்கள் வேஸ்டேஜ் சூஸ் பண்ணீங்கன்னா ஃப்ளாட் 50ங்கிறதால நம்ம 9% பே பண்ணால் போதும். ஸோ 17,798 ரூபாய் வருது.
2,15,558 ரூபாய். GST 3% போட்டோம்னா 6,446 ரூபாய். ஸோ 2 சவரன் ஜாஸ் ஆலுக்காஸில் வாங்கினீங்கன்னா 2,22,024 ரூபாய் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி ரிங்லாம் நீங்கள் குட்டி குட்டி பொருள்லாம் நம்ம வந்து வாங்கலாம். ஏன்னா ஃப்ளாட் 50% ஆஃபருங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு 9% 8%குள்ளேயே முடிஞ்சிரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மலபார். அப் டு உங்களுக்கு 30% வரைக்குமே ஆஃபர் இருக்குது. ஸோ 2 சவரன் 1,97,760 ரூபாய். ஸோ 18% சூஸ் பண்ணிங்கன்னா அப் டு 30%, அதாவது அப் டு 5.5% வரைக்கும் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வாங்குற கிராமை பொறுத்து வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு சவரனுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு வேஸ்டேஜ் வந்து முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, 1 or 2% அந்த மாதிரி கம்மி பண்ணுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு 5.5% கம்மியானா உங்களுக்கு 12% ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டிருக்கேன், 23,731 ரூபாய். 2,21,491 ரூபாய் வருது. GST 3% போட்டோன்னா 6,644 ரூபாய். மலபாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,28,000லேருந்து 2,30,000க்குள்ளே நமக்கு வரும். ஸோ ஏன்னா அப் டுங்கிறதுல அதுக்குள்ளே தான் வேஸ்டேஜஸ் வந்து குறைப்பாங்க. ஃப்ளாட்டுன்னா தான் நமக்கு வந்து முழுமையாக வேஸ்டேஜ் குறைப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜாய் ஆலுக்காஸ் உள்ளது. ஸோ இதோட கால்குலேஷன் தெரியல, நானாக அசியூம் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஓல்டு கோல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர் கிராமுக்கு 250 ரூபாய் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ 16 கிராமுக்கு நமக்கு வந்து 4,000 ரூபாய் ஆஃபர் கிடைக்கும். இப்போ வந்து கால்குலேஷன் பார்க்கலாம். 2 சவரனுக்கு 1,97,760 ரூபாய் வருது 2 சவரன். நீங்கள் ஒரு 18% சூஸ் பண்ணீங்கன்னா 35,596 ரூபாய். ஸோ ஆஃபரில் ஒரு 4,000 ரூபாய் மைனஸ் ஆச்சுன்னா 2,29,356 ரூபாய் வருது. ஸோ GST 3% போட்டால் 6,860 ரூபாய். ஸோ டோட்டலாக நம்ம வந்து 2,36,236 ரூபாய் ஆகுது ஜாய் ஆலுக்காஸில். ஸோ ஜென்ரலாக எங்கெங்க கம்மிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஜிஆர்டியில் 2,32,000 வருது. லலிதால 2,24,000 வருது. ஜாஸ் ஆலுக்காஸில் 2,22,000. மலபாரில் உங்களுக்கு 2,28,000லேருந்து 2,30,000 வரலாம். ஜாய் ஆலுக்காஸில் 2,36,000. இந்த மாதிரி ஆஃபரில் நம்ம ஜுவல்லரி வாங்கும்போது எங்கெங்கெல்லாம் கம்மியாக இருக்குன்னு கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வாங்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and keep supporting me. Bye bye.